இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பத்தாம் வகுப்பில் புத்தகத்தில் இருக்கின்ற இலக்கணம், அதாவது இயல் மூன்றில் இருக்கின்ற இலக்கணத்தை பார்க்க போகிறோம். தலைப்பு என்னென்னா தொகாநிலை தொடர்கள். நம்ம ஏற்கனவே இயல் ஒன்றில் இருக்கின்ற எழுத்து சொல், அதன் பிறகு இயல் ரெண்டில் இருக்கின்ற தொகைநிலை தொடர்கள்லாம் நம்ம பார்த்தாச்சு. நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம இப்போ நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். TRB TET னு இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வாங்க போகலாம். அடுத்தது நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோம்னா, தொகாநிலை தொடர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். தொகைநிலை தொடர்னா இரண்டு சொற்களுக்கு இடையில் அந்த சொல்லோ உருவம் மறைஞ்சு வரும், அது தொகைநிலை தொடர். தொகாநிலை தொடர்னா இரண்டுக்கும் இடையில், அதாவது இரண்டு சொற்களுக்கு இடையில் எ எந்த உருவம் சொல்லும் மறையாமல் வரும், அதுதான் மறையாமல் வரும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடர். இப்போ எடுத்துக்காட்டாக காற்று வீசியது, குயில் கூவியது, இந்த இரண்டுக்கும் இடையில் எந்த வேற்றுமை உறுப்புகளோ இல்லை பண்பை விளக்கக்கூடிய உறுப்புகளோ எதுவும் இங்கு மறைந்து வரவில்லை. இது மொத்தம் எத்தனை வகைப்படும்னா ஒன்பது வகைப்படும். தொகைநிலை தொடர் ஆறு, இது வந்து ஒன்பது. சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம எதை பார்க்க போறோம்னா எழுவாய் தொடர் பார்க்க போகிறோம். எழுவாய் தொடர் என்றால் என்ன அப்படின்னா, எழுவாய்னா என்னன்னா ஒரு தொடரில் ஒரு செயலை செய்யும் நபரை குறிப்பது தான் எழுவாய் தொடர். இப்போ கபிலன் மட்டைப்பந்து விளையாடினான் அப்படின்னா யார் விளையாடினாங்க அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டால் கபிலன் என்று ஒரு ஒரு விடை வரும். அப்போ யார் என்று விடை ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு விடையாக வருவது தான் எழுவாய். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இனியன் கவிஞர், அப்போ இனியன் என்பது எழுவாய். காவிரி பாய்ந்தது, எது பாய்ந்தது? காவிரி. பேருந்து வருமா, எது வருமா? பேருந்து. அப்போ இனியன், காவிரி, பேருந்து, இது மூன்றும் பார்த்தீங்கன்னா எழுவாய். சரி, எழுவாய் தொடர்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு எழுவாய் என்னவோ அது பக்கத்துலேயே வந்திருக்கும். அதாவது இனியன் அவன் யாரு, அவன் என்ன செய்தான் என்பதை எழுவாய் செய்த செயல் அதன் பக்கத்திலே வந்தால் அந்த அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், எழுவாய் தொடர்னு சொல்கிறோம். அப்போ இங்கே பாருங்க, இனியன் யாருன்னா அவன் ஒரு கவிஞன். காவேரி என்ன என்ன செய்தது அப்படின்னா பாய்ந்தது, காவேரி ஆறானது பாய்ந்தது. பேருந்து பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா வருமானு கேட்குறாங்க. அப்போ இதான் வந்து ஒரு எழுவாய் செய்த செயல் அல்லது அந்த எழுவாயை பற்றி சொல்வது தான் எழுவாய் தொடர். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஏன் பெயரும் கொடுத்துறாங்க அப்படின்னா, இந்த எழுவாய் என்ற ஒரு ஒரு பெ அவன் அந்த பெயர் எதை கொண்டு முடிந்திருக்கு அப்படின்னா கவிஞர் என்ற ஒரு பெயரை கொண்டு முடிந்திருக்கு. இந்த எழுவாய் எதை கொண்டு முடிஞ்சிருக்குன்னா பாய்ந்தது என்றது என்பது ஒரு வினைச்சொல், எனவே வினையை கொண்டு முடிஞ்சிருக்குது. அடுத்து பேருந்து என்ற எழுவாய் எதை கொண்டு முடிஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வருமா என்பது ஒரு வினா வினாச்சொல், எனவே இது வந்து வினா எழுவாய் தொடர். இது பெயர் எழுவாய் தொடர், இது வந்து வினை எழுவாய் தொடர் என்று நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது விளித்தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னா, விழினா அழைத்தல்.
விழி என்றால் அழைத்தல் என்ற பொருள் உண்டு. அதாவது விழியை தொடர்ந்து வினை வருவது, விழியை தொடர்ந்து வினை வரும். இங்கே பார்த்தீங்கன்னா எழுவாய் எழுவாயை தொடர்ந்து பெயர் வரும், எழுவாயை தொடர்ந்து வினை வரும் அல்லது வினா வரும். இங்கே பார்த்தீங்கன்னா விழியை தொடர்ந்து வினை வரும். இப்போ விழினா என்ன? இப்போ ஒருத்தவங்களை கூப்பிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வேலை செய்ய சொல்கிறோம். அப்போ நண்பா எழுது, நண்பா கேள், முருகா இங்கே வா அப்படின்னு சொல்லும்போது நம்ம அழைக்கிறோம். தூரத்தில் இருப்பவரையோ அல்லது சற்று ரொம்ப தூரத்தில் இருக்கிறவரையோ அல்லது நம்ம அருகில் இருப்பவரையோ நம்ம கூப்பிட்டு ஒரு வேலையை செய்ய சொல்கிறோம் இல்லையா? அதுதான் விழி. அப்போ நண்பன் என்ற ஒரு முழு சொல் நண்பா என்று வருகிறது. சரிங்களா? இப்போ கந்தா இங்கே வா, கதிர்வேலா இங்கே இங்கே வா, இங்கே வந்து இதை செய் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ விழி என்றால் ஒரு ஒரு பெயரையோ அல்லது ஒரு நபரையோ அழைப்பது. அதன் பக்கத்தில் எழு அந்த அதனுடைய வினை வரும். அப்போ நண்பா எழுது. அப்போ இதான் விழி. எது விழினா இதான் விழி. ஏன்னா இதான் அழைக்கிறோம். அழைக்கும் சொல் எது? இதுதான். அவனை நம்ம என்ன செய்ய சொல்கிறோமோ அது வினை பக்கத்துலேயே வரும், வினை சொல்லா வரும். சரிங்களா? இப்போ நண்பா எழுது, நண்பா கேள், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா விளித்தொடர். சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்குறது வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, அந்த சொல் அந்த அந்த வரியிலே அந்த தொடர்லேயே பார்த்தீங்கன்னா வினைமுற்றுன்னு வருதா? அப்போ வினைமுற்று முதல்ல வரும். இப்போ பாடினால் கண்ணகி, பொதுவாக எப்படி நம்ம சொல்லுவோம்? கண்ணகி பாடினால் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே பாடினால் கண்ணகி, அப்போ கண்ணகி என்பது எழுவாய். இங்கே வினைமுற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா பாடினால். அந்த வினைமுற்று முதல்ல வந்துச்சு வந்து வந்தது என்றால் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர் தொடரை வினைமுற்றை கொண்டு ஒரு தொடர் தொடங்கினால் அதுதான் வினைமுற்று தொடர். ஓகேங்களா? அடுத்தது பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடர் அப்படின்னா என்னன்னா, இங்கே பாருங்க, ஒரு எச்ச எச்ச சொல். எச்ச சொல்னா முடியாத ஒரு வினை வினைச்சொல், முற்று பெறாத ஒரு வினைச்சொல். இப்போ கேட்டான், கேட்டனர், கேட்டாள் அப்படின்னு சொன்னால் அந்த சொல்லு முடிவு முடிவு பெற்றது. ஆனால் கேட்ட, கேட்டு அப்படின்னு சொல்லும்போது அந்த சொல் முடிவு பெறாமல் இருக்கின்றது. அப்போ இங்கே பாருங்களேன், கேட்ட என்ற சொல் எச்ச வினை. எச்ச வினைனா எச்சம் என்றால் முடியாத ஒரு வினைச்சொல், மு முடியாத ஒரு வினைச்சொல். பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். இப்போ எடுத்துக்காட்டா கேட்ட பாடல். இந்த பாடல் என்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பாடல் என்பது ஒரு பெயர். பாடல் என்பது ஒரு பெயர். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்களேன், கூவிய. அந்த கூவிய என்ற ஒரு எச்ச வினை எதை கொண்டு தான் முடியும்? குயில்.
கூவிய, குவில், குயில், அந்த குயில் என்ற ஒரு பெயரை கொண்டு தான் முடியும். இந்த இடத்துல ஒரு வினை சொல்ல போட்டால் பொருந்தாது. இப்போ இங்கே பாருங்களேன், கேட்ட பாடல், கேட்ட வந்தான், கேட்ட சென்றான் அப்படி ஒரு வினை சொல்ல அது பக்கத்தில் நம்ம போட்டு பார்க்கும்போது அது சரியாக பொருத்தமாக இருக்காது. அப்போ கேட்ட பாடல், கேட்ட மாணவன், கேட்ட கவிதா, கேட்ட ரகு. அப்போ என்ன பண்ணுதுன்னா இந்த இடத்துல இந்த எச்ச வினைக்கு பக்கத்தில் ஒரு பெயரை போட்டால் தான் பொருந்தும். ஒரு பெயரை போட்டு பார்க்கும்போது அது பொருந்தினால் அது பெயரெச்சம். இப்போ எடுத்துக்காட்டா பார்த்த, பார்த்த என்ற ஒரு எச்ச வினை எதை கொண்டு முடியும்? பார்த்த படம், பார்த்த குமரன். சரிங்களா? அப்போ இந்த எச்ச வினை பக்கத்தில் ஒரு பெயரை போட்டு பொருந்தது என்றால் அது பெயரெச்சம். வினையை போட்டு பொருந்தினால் வினையெச்சம். அடுத்து நம்ம வினையெச்சம் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ இங்கே பாருங்களேன், பாடி மகிழ்ந்தனர். பாடி என்பது ஒரு முற்று பெறாத ஒரு எச்ச வினை. பாடினான்னு சொன்னால் வினைமுற்று. ஆனால் பாடி, பாடிய அப்படின்னு சொன்னால் அது முற்று பெறாத ஒரு எச்ச வினை. அந்த எச்ச வினை மகிழ்ந்தனர் என்ற ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்குது. சரிங்களா? இது ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்குது. எனவே தான் இது வினையெச்சம். இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கும்போது ஓடி, ஓடி என்ற ஒரு எச்ச வினை. எச்ச வினை என்றால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முடியாத ஒரு சொல். ஓடி என்ற ஒரு எச்ச வினை வந்தார் என்ற ஒரு வினை சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கின்றது. ஓடி வந்தார். சரிங்களா? இப்போ பார்த்து நடந்தார், பார்த்து, இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டும் இருக்குது. தூ என்று வந்தால் அது வினையெச்சம். பார்த்து, நடந்து, வந்து, சென்று அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். அப்போ சென்று அப்படின்னு சொன்னால் சென்று வந்தார், ஓடி வந்தார், ஓடி போனார். சரிங்களா? இது போல். அப்போ ஒரு எச்சவினை ஒரு வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். அதே ஒரு எச்சவினை ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம். இந்த ஓடி என்ற வார்த்தைக்கு பக்கத்தில் ஒரு பெயரை போட்டு பார்த்தா பொருந்தாது. இப்போ ஓடி மாணவன், ஓடி குதிரை அப்படின்னு போட்டால் பொருந்தாது. ஆனால் ஓடிய குதிரை என்று சொல்லி பார்த்தா பொருந்தும். ஓடிய ஓடிய குதிரை என்று சொன்னால் பொருந்தும். ஆனால் இது பெயரெச்சமா வினையெச்சமா என்று பார்க்கும்போது ஓடிய, இப்போ தேர்வில் எப்படி கேட்பாங்கன்னா ஓடிய என்பது என்ன, இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே நாலு விடை கொடுப்பாங்க. பெயரெச்சம், வினையெச்சம், பண்புத்தொகை, இல்லை விளித்தொடர் ஏதாவது கொடுப்பாங்க. அப்போ ஓடிய அந்த சொல்லு பக்கத்தில் நம்ம ஒரு பெயரை போட்டு பார்க்கணும். ஓடிய, அது பக்கத்தில் என்ன வரும்? குதிரை, ஓடிய நாய், ஓடிய குரங்கு. அப்போ இது எல்லாம் அந்த குரங்கு, நாய், இது குதிரை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெயர். எனவே அது பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நான்கு விடையில் நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? நம்ம சொல்லி பார்க்கணும். சொல்லி பார்க்கும்போது தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொடர். வேற்றுமை தொடர் அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னா, பாருங்கள், ஒன்றும் இல்லை, வேற்றுமை உருபுகள் மொத்தம் எட்டு தெ எட்டு தெரியும். அதில் எட்டில் ஆறுக்கு தான் வேற்றுமை உருபுகள் உண்டு. எழுவாய் வேற்றுமைக்கும் விழி வேற்றுமைக்கும் இல்லை. அதுதான் இங்கே நமக்கு இங்கே எழுவாய் வேற்றுமை விழி வேற்றுமைன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வந்திருக்கு. சரிங்களா? இதுக்கு உருபு இல்லை. இப்போ அந்த வேற்றுமை உருபுகள் இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ ஐ ஆல் கு இன் அது கண், அந்த வேற்றுமை உருபுகள்லாம் வெளிப்படையாக வரும். இங்கே பாருங்கள், கட்டுரையை படித்தால்ங்குது. இந்த ஐயை பிரித்து பார்த்தா என்ன வரும்னா இப்பு கூட்டல் ஐ, இப்பு கூட்டல் ஐ வருது. அப்போ ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. அந்த இரண்டாம் வேற்றுமை உருபு இங்கே வெளிப்படையாக வந்துள்ளது. அப்படி வெளிப்படையாக வந்தால் அது வே வேற்றுமை தொடர், வேற்றுமை தொடர் அல்லது வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு எடுத்துக்காட்டா அன்பால் கட்டினார். அப்போ அன்பால் என்று சொல்லும்போது இங்கே பாருங்க, ஆள் என்ற வேற்றுமை உருபு மூன்றாம் வேற்றுமை உருபு இங்கே வெளிப்படையாக வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறிஞருக்கு பொன்னாடை, இந்த கூ என்பது நான்காம் வேற்றுமை உருபு, அது வெளிப்படையாக வந்திருக்கின்றது. இப்படி வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக வந்தால் அது வேற்றுமை தொகாநிலை தொடர் அல்லது வேற்றுமை தொடர் என்று சொல்லலாம். அடுத்ததாக இடைச்சொல் தொடர் பார்க்குறோம். இடைச்சொல்னா ஒன்றும் இல்லை, ஒரு பெயர் சொல்லையோ அல்லது வினை சொல்லையோ சேர்ந்து வருவது தான். இப்போ எடுத்துக்காட்டா அவன் ராமனின் வீட்டுக்கு சென்றான் அப்படின்னு ஒரு தொடர் இருக்குது. இதில் எதெல்லாம் இடைச்சொல் அப்படின்னு பார்க்கும்போது அவன் ராமனின் இந்த இன் அதுவும் வீட்டிற்கு கு அதுவும் சென்றான் இந்த ஆணும் இது எல்லாமே இடைச்சொல்லு தான். சரிங்களா? இந்த வேற்றுமை உருபு தான் இது. இந்த கூ என்பது நான்காம் வேற்றுமை உருபு தான். இருந்தாலும் கூட அந்த வேற்றுமை உருபு கூட ஒரு இடைச்சொல் தான். நானும் அவனும் வீட்டுக்கு சென்றோம் சென்றோம் என்று சொல்லும்போது நானும் உம் அந்த உம் கு நான் அவனின் நான் அவனை ஐ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இடைச்சொல். இடைச்சொல் இல்லை என்றால் நாம் பேசுவது பிறருக்கு புரியாது. எனவே இதெல்லாம் வந்து இடைச்சொல். ஆனால் இடைச்சொல் தொடர் அப்படின்னா என்னன்னா மற்றொன்று அப்படின்னு சொல்லும்போது இடைச்சொல்லை தொடர்ந்து இன்னொரு வார்த்தை வரும். இடைச்சொல் முதல்ல இருக்கும். ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அதில் இடைச்சொல் முதலில் இருக்கும், அதன் பிறகு ஒரு வார்த்தை இருக்கும், ஒரு சொல் இருக்கும். இடைச்சொல்லை தொடர்ந்து ஒரு சொல் அமைந்தால் அதுதான் இடைச்சொல் தொடர். சரிங்களா? நம்ம அதே போல் தான் பார்த்தோம். இங்கே பார்த்தோம் வினைமுற்று தொடர்னா வினைமுற்றை தொடர்ந்து ஒரு பெயர் வரும். பெயரெச்ச தொடர்னா ஒரு பெயர் எச்சத்தை தொடர்ந்து ஒரு சொல் ஒரு பெயர் அமையும். வினையெச்ச தொடர்னா ஒரு வினை எச்சத்தை தொடர்ந்து ஒரு வினைச்சொல் வரும். சரிங்களா? இது எல்லாமே அந்த சொல்லை வச்சே அந்த அந்த வரியை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அடுத்தது உரிச்சொல் தொடர் அப்படின்னா அது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்றுனா ஒன்றுனா இப்போ ஒரே சொல் பல பொருள். ஒரே சொல்லு தான், ஆனால் பல பொருள் இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டாக ரெண்டு கொடுத்து பாருங்க. கடிநகர். கடிநகர்னா கடினா இந்த இடத்துல இங்கேயும் ஒரே வார்த்தை தான் இருக்குது, இங்கேயும் அதே கடி என்ற வார்த்தை தான் இருக்குது. ஆனால் ஒரே சொல் தான், ஆனால் வேறு வேறு பொருள் உண்டு. இப்போ கடி நகர் அப்படின்னு சொன்னால் இந்த இந்த இடத்துல கடி என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா பாருங்கள், காவல் மிக்க நகர். காவல் மிக்க நகர் அப்படின்னா ஒரு செக்யூரிட்டிலாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பொருளில் வருது. அதே கடிவாள் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல கடி என்ற சொல் என்ன பொருள் வருதுன்னா கூர்மையான வால் பொருள். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உரிச்சொல் தொடர்னா ஒன்றும் இல்லை, இந்த உரிச்சொல்லை தொடர்ந்து உரிச்சொல்லை தொடர்ந்து ஒரு சொல் அமைவது தான் உரிச்சொல் தொடர். இது பார்த்தீங்கன்னா ஒரே சொல் தான், வேற வேற பொருள். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா வேறு வேறு சொல்லு ஒரே பொருள், பல சொல் ஒரு பொருள். இப்போ சால சிறந்தது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சால சிறந்தது அப்படின்னா சாலை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா மிகவும் சிறந்ததுன்னு அர்த்தம். அதே போல் உரு பசி அப்படின்னா உருனா என்ன பொருள்னா மிகுதியான பசின்னு அர்த்தம். அப்போ சாலை அதுக்கும் மி மிகுதியான என்ற பொருள் தான் வருது. உரு என்ற சொல்லுக்கும் மிகுதியான என்ற பொருள் தான் வருது. நனி நன்று, ஒரு காலத்தில் நாங்கள்லாம் சின்ன வயசில் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள்லாம் நனி நன்று தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வெரி சொல்கிறோம் இல்லையா, வெரி குட் அப்படின்னு சொல்கிறப்ப தமிழில் நனி நன்றுன்னு சொல்லுவாங்க. அப்போ நனி என்ற சொல்லு என்ன பொருளில் வருதுன்னா மிக நன்றுன்னு அர்த்தம். அப்போ சால, உரு, தவ, நனி, கூர், கழி இந்த சொற்களெல்லாம் தொடர்ந்து பக்கத்தில் ஒரு வார்த்தை வந்தால், ஒரு சொல் அமைந்தால் அதுதான் என்ன உரிச்சொல் தொடர். ஒன்றுமே இல்லை, சால, உ சால, தவ, நனி, கூர், கழி அதை கொண்டு ஒரு தொடர் தொடங்கினால் அது உரிச்சொல் தொடர். இது இது நீங்கள் கருத்தை உள் வாங்கிட்டீங்க அப்படின்னா வினா வினாக்கள் எப்படி வந்தாலும் நம்ம எழுதிடலாம். அடுத்தது அடுக்கு தொடர். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அடுக்கு தொடர்னா ஒன்றும் இல்லை, ஒரே சொல் ஒரு இரண்டு முறையோ மூன்று மூன்று முறையோ நான்கு முறையோ அடுக்கி வந்தால் அதுதான் அடுக்கு தொடர். சரிங்களா? அதே இந்த வருகை என்ற சொல் ஒரு முறை மட்டும் வந்தால் வியங்கோல் வினைமுற்று. சரிங்களா? வாழ்க, ஒழிக, வளர்க என்று ஒரு முறை மட்டும் வந்தால் க இய இயர் என்ற வீதியை கொண்டு முடிந்தால் அது வியங்கோல் வினைமுற்று. அதே வருக, ஒழிக, வளர்க இந்த சொல்லலாம் இரண்டு முறையோ மூன்று முறையோ அல்லது நான்கு முறையோ அடிக்க வந்தால் அது அடுக்கு தொடர்.
உங்களுக்கு இரட்டை கிளவி தெரியும் தெரியும் உங்களுக்கு இல்லையா? சலசல சலசல படபட அப்படின்ற வார்த்தைலாம் இருக்கும். இரட்டை கிளவினா இரண்டு முறை தான் அடுக்கி வரும், மூன்று முறைலாம் அடுக்கி வராது. இது பிரித்து பார்த்தா பொருள் தெரிய பொருள் தராது. இப்போ சல என்று ஒரு முறை சொல்லும்போது பொருள் தராது, அது இரட்டை கிளவி. படபட என்பதும் அப்படி தான், ஒரு முறை நம்ம பட என்று சொல்லும்போது பொருள் தராது. இங்கே பாருங்கள், இந்த நம்ம ஒரு முறை வருகன்னு சொன்னாலே நம்மளுக்கு அதனுடைய பொருள் இருக்குது. அதுதான் அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள வேறுபாடு. சரிங்களா? அப்புறம் இதே பக்கத்தில் தெரியுமா அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை போல் கட்டம் கொடுத்தாலே அது கண்டிப்பாக நமக்கு தேர்வுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். இது என்ன சொல்கிறோன்னா கூட்டுநிலை பெயரெச்சம். கூட்டுநிலை பெயரெச்சம் நமக்கு பெயரெச்சம்னா நமக்கு தெரியும். பெயரெச்சம்னா பார்த்த பார்த்த படம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கூட்டுநிலை பெயரெச்சம்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு பெயரெச்சம் இருக்கும். கேட்க வேண்டிய பாடல். பாடல் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெயர். இங்கே பாருங்கள், சொல்லத்தக்க செய்தி. செய்தி என்பது ஒரு பெயர். ஆனால் இந்த அதுக்கு முன்னால் சொல்லத்தக்க ரெண்டு எச்ச வினைகள், ரெண்டு எச்ச வினைகள் வந்து அதன் பிறகு ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அதுக்கு பெயர் கூட்டுநிலை பெயரெச்சங்கள். சரிங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக வரும். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வினாக்கள் எப்படி வந்தாலும் நம்ம எழுதிடலாம். சரிங்களா? உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு பதில் போடுறேன். அடுத்த காணொலியில் இயல் நான்கில் இருக்கின்ற இலக்கண பகுதியை தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.